வணக்கங்க. இந்த வீடியோ நான் எடுக்கணும் இப்போ அப்படின்னு நான் இது வரைக்கும் யோசிக்கல. ஆனால் இப்போ நான் சொல்லாமல் விட்டுட்டா அதை எப்போவுமே சொல்லாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அதனால தான் இந்த வீடியோ நான் எடிட் பண்ணுறேன். ஆக்சுவலாக இது என்னுடைய ட்ராவல் கண்டென்ட்லேயே கிடையாது. இதை நான் சொல்லணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல, யோசிக்கவும் இல்லை. ஆனால் ரொம்ப ஹாப்பிங்க, செம ஹாப்பி. பட்டாயாவில் மிஸ் பண்ணது, அப்புறமா பெனாங் ஹில் மேலே மிஸ் பண்ணது, தாய்லாந்தில் சாங்மைலையும் மிஸ் பண்ணிட்டேன், பேங்காக்லேயும் மிஸ் பண்ணிட்டேன். அது என்னதுன்னா இந்த இதுதான். இந்த ஒரு ஃபோட்டோ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, தெரியுதா? இந்த ஒரு பிக்சருக்காக ஆக்சுவலாக பார்க்க முடிஞ்சது, டைம் இல்லாமலே ரெண்டு இடத்துல மிஸ் பண்ணிட்டேன். ரெண்டு இடத்துல பார்க்கவே முடியல. பேங்காக்ல வந்து பார்க்க முடியல, சாங்மைலையும் பார்க்க முடியல. ஆனால் நான் வந்து பட்டாயாலையும் பெனாங்லையும் பார்த்தேன், டைம் இல்லை. உள்ளே போகும்போது என்ட்ரன்ஸ்ல இருந்தது, ரிட்டர்ன் பார்க்கலாம்னு பார்த்தா இல்லை, ரெண்டு இடத்துலையுமே இல்லை. சரி, இது அது ஒன்று மட்டும் நிறைவேறாமையே போயிடுமோன்னு யோசிச்சிட்டே இருந்தேன். கரெக்டாக இங்கே பத்துமலை முருகன் கோவில் அந்த இடத்துல சரௌண்டிங்ஸ்லேயே இங்கே ஒரு ஆப்ஷன் கிடச்சிது. இந்த ஸ்னேக் மட்டும் இல்லை, நிறைய இன்னும் பெரிய பெரிய ஸ்னேக்ஸ்லாம் இருந்துச்சு. எனக்கு இதுவே ஓகே அப்படிங்கிற மாதிரி இது எடுத்தாச்சு. ப்ளஸ் இங்கே நிறைய இது இல்லாமல் இன்னும் அந்த அந்த அனிமலோட பேர் எனக்கு தெரியல, கிட்டத்தட்ட ஒரு பெரிய ஓணான் மாதிரி இருக்கும், அதனோட பேர் என்னமோ சொன்னாங்க. அது அப்புறமா வந்து கிளி, மெக்கோ அதுக்கு அதெல்லாம் கூட நிறைய இருந்துச்சு. ரொம்ப நிறைவேறாம போயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த ஒரு சின்ன ஆசை இப்ப நிறைவேறிடுச்சு. அந்த முருகனை பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப
தாங்க பத்துமலை முருகன் கோவிலுக்கு வெளியில் இருக்கிற ஒரு ஸ்டால், ஒரு ஷாப்பிங் ஸ்டால் மாதிரி வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய ஒரு ரெப்டைல்ஸ், நிறைய ரெப்டைல்ஸ் இருந்துச்சு. ஸ்னேக்ஸ் மட்டும் இல்லை, அங்கே நிறைய அந்த பேரட் மாதிரி, அப்புறம் மெக்கோ, அப்புறமா வந்து ஒரு ஒரு பெரிய ஓணான், நான் சொன்ன மாதிரி அந்த ஒரு பெரிய ஓணான் எல்லாமே இங்கே தான் இருந்துச்சு.
தேங்க்ஸ்ண்ணா.
அந்த மெக்கோ, இந்த பேரட்ஸு ரொம்பவே அழகாக இருந்துச்சு.
இது மெக்கோவா? அது
இந்த இடத்துல நான் இப்படி ஒரு விஷயம் நடக்கும்னு கண்டிப்பாக நான் யோசிக்கவே இல்லை.
லெக்டீஸ்.
ஏன்னா வந்து இது ஒரு கோவில் இடத்துல இது இருக்கும்னு யோசிக்கல. இங்கே பாருங்கள், அந்த ஓணான் பார்க்கவே வேற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, அப்படியே பார்த்துட்டு இங்கேருந்து கிளம்பியாச்சுங்க.
ஹாப்பி. அப்படியே சந்தோஷமாக நேராக வந்தாச்சு. டிக்கெட் எடுத்துட்டு இப்பயும் அதே மெட்ரோவில் வந்து உட்காந்தாச்சு. பாருங்க, ஒரு ஈ காக்கா கூட இல்லைங்க. இது ஆக்சுவலாக டெட் எண்ட். ஆக்சுவலாக இந்த பக்கத்து கம்பார்ட்மெண்ட்டில் கூட யாருமே இல்லை. சுற்றி பார்த்தாச்சு, யாருமே இல்லை. எந்த கம்பார்ட்மெண்ட்லுமே யாருமே இல்லை. ட்ரெயின் இப்போ கிளம்ப போகுது. இன்னும் ஒரு 5 மினிட்ஸில் ஆன் பண்ணியாச்சு. ரொம்ப இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட் இந்த ட்ரெயினோடைய டெட் எண்ட். ஏன்னா இதுக்கப்புறம் ஃபுல்லாக ஹில்ஸு, சிட்டி லிமிட் ரொம்ப தாண்டி வந்துருச்சு. அதனால் அந்த ரூட் மேப்பும் இங்கே போட்டிருக்கு. ஆக்சுவலாக இதுதான் டெட் பாயிண்ட். எல்லா மெட்ரோ நிறைய ரூட்ஸ் இருக்குது இல்லையா, நிறைய ரூட்டில் இதுதான் டெட் பாயிண்ட். எந்த ரூட் போனாலும் இதுதான் கரெக்டாக டெட் எண்டாக வருது. ஸோ இங்கேருந்து இப்போ ஃப்ரீயாக தான் போகும். எவ்வளோ தூரம் வரும்போது ஃபுல்லாக ஃப்ரீயாகவே இருந்துச்சு. இப்போது கொஞ்சம் ஈவினிங் டைம் ஆகிடுச்சு. அதனால் கொஞ்சம் க்ரௌடு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆஃபீஸ் முடிஞ்சு வரவங்க இல்லை ஸ்கூல் முடிஞ்சு போகிறவங்க யாராச்சும் இருக்காங்கன்னு. ஆனால் எப்படியும் அதே 3 ஹவர்ஸ் ஆகிடும். இங்கேருந்து போயிட்டு அப்புறம் இன்னொரு ட்ரெயினை வெயிட் பண்ணி திரும்ப அங்கேருந்து அப்படி போகணும். பரவாயில்ல, ஹாப்பி. இன்னைக்கான உருப்படியாக ஒரு வேலை முடிச்சாச்சு. நாளைக்கான பிளான் என்னங்கிறத இன்னைக்கு போயிட்டு போட வேண்டியதுதான்.
வந்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு ட்ரெயின், ஃபஸ்ட்டு டிரான்சிட் வந்தாச்சு. கிட்டத்தட்ட ஏர்போர்ட் டிரான்சிட் மாதிரி தான் நடக்குது இங்கே ட்ரெயின் டிரான்சிட்டும். 2 முறை டிக்கெட் எடுத்து 2 முறை போகணும். இந்த மாதிரி ஒரு பாஸ். இந்த பாஸ் ஆக்சுவலாக நான் சிங்கப்பூரில் இருக்கும்போது ஒரு முறை அனுபவிச்சிருக்கேன். அப்போ கட்டாயம் அங்கே. ஆனால் இங்கே கட்டாயம் கிடையாது. இருந்தாலும் இது இல்லாமல் போனீங்கன்னா பஸ்ஸில் எந்த பஸ்லையும் சேஞ்ச் தர மாட்டாங்க. அதனால் இது நிறைய பேர் வச்சுட்டு இருக்காங்க வேறு ஆப்ஷன்ஸ் இல்லாமல். நான் இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். செகண்டு இங்கே டனலுக்குள்ளே டிக்கெட் எடுத்தாச்சு. அந்த டிக்கெட் ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணதுக்கு 60 ரூபா தான் வந்துச்சுங்க. ஆனால் இங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு கொஞ்சம் தூரம் தான் போகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் கிட்டத்தட்ட 400 ரூபா, 400 ரூபா வருது டிக்கெட். 360 ரூபா டிக்கெட் வருது. இது கொஞ்சம் அதிகமாக தெரியுது, ஏன்னு புரியல. ஆனால் வேறு ஆப்ஷன்ஸும் காட்ட மாட்டேங்காங்க. அந்த ரூட்டில் பஸ் எதுவும் போல போல இருக்குது. அதனால இவ்வளோ ரேட் போடுறாங்களா என்னன்னு தெரியல. ஃபஸ்ட்டு அதை கண்டுபிடிக்கணும். ஏன் இந்த கொஞ்சம் தூரத்துக்கு இவ்வளோ காசு? அந்த இவ்வளோ ட்ராவல் பண்ணது ரொம்ப தூரம். நான் 1 ஹவர் மேலே ட்ராவல் பண்ணி வந்திருக்கேன். இங்கே வெறும் 60 ரூபா தான் ஆச்சு. ஆனால் இதுக்கப்புறம் ட்ராவல் பண்ண போகிறது அவ்வளோ நேரம் கிடையாது, ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே தான் இருக்கும். ஆனால் இதுக்கு 360 ரூபா டிக்கெட். ஃபஸ்ட்டு அதை கண்டுபிடிப்போம். வந்தாச்சுங்க, ஒரு வழியாக வந்தாச்சு. அது கேட்டேன் ஒருத்தர்கிட்ட, ஏன் இந்த ரூட்டில் மட்டும் அதிகமாக இருக்குன்னா, இது ஏர்போர்ட் போகிற ரூட் தான். இந்த ரூட்டில் வந்து அதிகமான ட்ரெயின்ஸ் வராது, ரொம்ப ரேராக தான் ட்ரெயின் வரும். ப்ளஸ் இந்த ரூட்டில் பஸ் கிடையாது. ஸோ இவங்க இதுக்கான ரேட் கொஞ்சம் அதிகமாக தான் வச்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு. ரெண்டாவது பாயிண்ட் வந்து இந்த ட்ரெயின் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. மேக்ஸிமம் வெளியில் அவுட்லுக் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. கொஞ்சம் அடிஷ்னல் ஃபியூச்சர்ஸ் இருக்கிற மாதிரி இருக்குது அந்த சீட்டோட குஷனில். அதுக்காக இவ்வளோ ரேட் போடணுமான்னு தெரியல. ஏர்போர்ட் ரூட்னாவே பஸ் மட்டும் இல்லை, ட்ரெயின் ரேட் கூட தான் போல இருக்குது. சரி ஓகே, வந்தாச்சு. திரும்ப இந்த ட்ரெயினில் நம்ம போக போகிறது இல்லை. அதனால ஒரு டைம் வந்தாச்சு, இறங்கியாச்சு. அப்படியே நேராக ரூமுக்கு போயிட்டு தூங்க வேண்டியதுதான். சாயந்தரம் 6 மணி தான் ஆகுது. இருந்தாலும் கண்ணெல்லாம் எரியுது காலையிலேருந்தே. போயிட்டு தூங்குவோம். ரூம் கிட்டே வந்தாச்சுங்க. அது பின்னாடி இருக்குல்ல, அது ரயில்வே பார்க்கிங். அந்த பில்டிங் வந்து ரயில்வே பார்க்கிங். இங்கேயும் ஓப்பன் பார்க்கிங் இங்கே இருக்குது. நம்ம ரூம் இங்கே ஆப்போசிட்டில் அப்படி நடந்து போகிற தூரம் தான். நான் எதிர்பார்த்த மாதிரி இல்லை, நான் நினச்ச மாதிரி இல்லை. ஆக்சுவலாக கோலாலம்பூர் மற்றும் MALAYSIA ஃபுல்லாக ஏதோ மெட்ரோ சிட்டி லெவலுக்கு யோசிச்சு பார்த்தேன். இது ஆனால் நல்ல ஒரு அழகான ஊராக இருக்குங்க. ஒரு கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் மாதிரி, ஒரு நீலகிரி டிஸ்ட்ரிக்ட் மாதிரி அவ்வளோ மலைகள், அவ்வளோ காடுகள், அவ்வளோ தண்ணி. அந்த ஃப்ளைட்டில் அங்கேருந்து பெனாங்கிலேருந்து இங்கே கேஎல் வரும்போது பார்த்தேன், நம்ம MALAYSIAவில் தான் இருக்கோமா இல்லை ஏதாச்சும் ஒரு மலை மேலேயே பறந்துட்டு இருக்கோமா அப்படி ஒரு ஃபீல் ஆச்சு. இங்கே ரெகுலராக பறக்கிறவங்களுக்கு தெரியும், இந்த லோக்கலில் இருக்கிறவங்களுக்கு. செம்ம கண்ட்ரிங்க, செம்ம அழகாக இருக்குங்க. நான் ஏதோ ஒரு மெட்ரோ பொலிட்டிஷியன் சிட்டியை தான் நான் கவர் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இல்லை, ஒரு அழகான ஒரு ஊர், செம்மையான ஒரு ஊர், ரசிக்க வேண்டிய ஒரு ஊர். நல்லா இருக்குங்க, செம்ம நல்லா இருக்குங்க. போவோம் அப்படியே ரூமுக்கு. வணக்கங்க. இந்த வீடியோ நான் எடுக்கணும் இப்போ அப்படின்னு நான் இது வரைக்கும் யோசிக்கல. ஆனால் இப்போ நான் சொல்லாமல் விட்டுட்டா அதை எப்போவுமே சொல்லாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன். அதனால தான் இந்த வீடியோ நான் எடிட் பண்ணுறேன். ஆக்சுவலாக இது என்னுடைய ட்ராவல் கண்டென்ட்லேயே கிடையாது. இதை நான் சொல்லணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கல, யோசிக்கவும் இல்லை. ஆனால் இப்போ நான் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கேன். என்னென்னா, ஒரு 3 நாள் முன்னாடி பெனாங்கில் நான் தங்கியிருந்த இடம், அங்கே சுற்றி பார்க்கறதுக்காக அங்கே இருந்தேன் இல்லையா. அப்போது அங்கேருந்து அங்கே ஒரு டீ கடை, நம்ம தமிழ்நாட்டுக்காரங்களுடைய டீ கடை, அங்கே தான் சும்மா டீ குடிச்சிட்டு பேசிகிட்டே இருந்தேன். பேசிட்டு அங்கேருந்து இப்படி நகர்ந்தேன். ஒருத்தர் என்னை ஃபாலோ பண்ணி வர மாதிரி தெரிஞ்சுது. திரும்பி பார்த்தா ஒரு 40 வயசு கிட்டத்தட்ட இருக்கும். அவர் ஒரு இலங்கை தமிழர். ஒரு ஏஜென்சியை நம்பி ஏமாந்து பணம் கட்டியிருக்காரு. அவங்க டிக்கெட் புக் பண்ணி கொடுத்துருக்காங்க. டூரிஸ்ட் விசாவில் MALAYSIAவுக்கு போங்க, அங்கே ஒரு 4 நாள் இருங்க, அங்கேருந்து நான் உங்களுக்கு ஃப்ரான்ஸ்க்கு வீசா வாங்கி அனுப்பி விட்டுறேன், அங்கே ஃப்ரான்ஸுக்கு போயிட்டீங்கன்னா அங்கே நீங்கள் வந்து வேலை செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்பி பணம் கட்டியிருக்காரு. டூரிஸ்ட் விசாவில் MALAYSIAவுக்கு ஏற்றி அனுப்பிட்டாங்க. MALAYSIAவில் ஒருத்தர் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவரும் நம்பி பணம் கட்டியிருக்காரு. அதை எடுத்துக்கிட்டு அந்த டிக்கெட் எடுத்துக்கிட்டு அவர் MALAYSIA வந்தாச்சு. இங்கே MALAYSIAவில் இருக்கிற லோக்கல் ஏஜென்சி அவர் என்ன பண்ணியிருக்காரு, இவர் கொண்டு வந்து ஒரு ஹோட்டலில் தங்க வச்சிருக்காரு. தங்க வச்சுட்டு தங்க வைக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு அவர் போயிட்டார். அவ்வளோதான், முடிஞ்சுது. அதுக்கப்புறம் இவரால் அந்த லோக்கல் ஏஜென்சியை பார்க்கவே முடியல. அவர் ரெஸ்பான்ஸ் பண்ணல. ஏன்னா வந்து இவர் இங்கே பணம் கட்டல இல்லையா? இல்லைங்க அவங்க ஃபோன் சொன்னாங்க, இதை அங்கே போய் தங்க வைக்க சொன்னாங்க, நான் தங்க வச்சாச்சு, இதுக்கப்புறம் எனக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்லி விட்டுட்டார் போல இருக்கு. ஊரில் இருக்க ஏஜென்ட்டை ஃபோன் பண்ணாலும் அங்கேருந்து எந்த பதிலும் இல்லை. இப்போ கிட்டத்தட்ட ஒரு அகதி மாதிரி நின்றுட்டு இருந்தார் போல இருக்கு. என்ன பண்ணுறதே தெரியல. நான் பேசிட்டு வந்ததை பார்த்துட்டு அப்படியே பின்னாடியே வந்தார். நான் அந்த டீ கடைக்கார அண்ணன்கிட்ட பேசிட்டு இருந்தேன். இந்த மாதிரி சும்மா ஊர் ஊராக சுற்றிட்டு இருக்கனே, நிறைய நாட்டுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை, அதனால சுற்றிட்டு இருக்கனே அப்படின்னு சொல்லும்போது அதை அவர் ஃபாலோ பண்ணி கேட்டுருக்காரு. பின்னாடியே வந்து எனக்கு உதவி செய்யுங்க, என்னால் முடியலை, நம்பி ஏமாந்துட்டேன், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியலை அப்படின்னு சொன்னார். நானும் அந்த நம்பருக்கு ரீச் பண்ணி பார்த்தேன், வாட்ஸ்அப் கால் பண்ணி பார்த்தேன், அப்புறமா மெசேஜ் பண்ணி பார்த்தேன், எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை அந்த இலங்கையில் இருக்கிற அந்த ஏஜென்ட்டுக்கு. இங்கே லோக்கல் ஏஜென்ட்டையும் கான்டாக்ட் பண்ணால் அவர் சொல்கிறார் எனக்கு எதுவும் தெரியாதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. என்ன பண்ணுறதுனே தெரியல. என்னோடய பிளானில் இங்கே இருந்து அதுக்கப்புறம் இந்தோனேஷியா, ஏன்னா எனக்கு இந்தோனேஷியா இங்கேருந்து டிக்கெட் வந்து 1800 ரூபாய் தான். அது எனக்கு இங்கே வந்த பிறகு தான் தெரியுது. ஓகே, முன்னாடி பிளான் பண்ணல, ஆனால் 1800 ரூபா ரொம்ப பரவாயில்ல, நம்ம ஆனரி விசாவும் இருக்குது, நம்ம மெடான் போயிடலாம். மெடான் வந்து சுமத்ரா ஐலாண்டில் இருக்கும், ரொம்ப ஒரு அழகான ஒரு இடம். அந்த பிளானில் தான் நான் இருந்தேன். இவர் வந்து இந்த மாதிரி பேசும்போது எனக்கு சங்கடமாயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கையிலையும் பணம் இல்லை போல். இவர் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு வந்து ஒரு நாள் வாடகை 1800 ரூபாய். அதையும் இவர் தான் கட்டிகிட்டு இருக்காரு. அது அடுத்து 2 நாள் கட்டினா அவர் கையில் அவ்வளோதான், ஜீரோ. அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முடிச்சிருக்காரு. ஊருக்கு ஃபோன் பண்ணி யாராச்சும் பணத்தை அனுப்ப சொல்லுங்க, டிக்கெட் புக் பண்ணி கொடுத்துடலாம் அப்படிங்கிற, யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னார். எனக்கும் வேறு வழி தெரியல, என்ன பண்ணுறது, அவர் ஏதாவது ஹெல்ப் பண்ணி அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு, சரி ஓகே யாராச்சும் ஒருத்தருக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும் நம்ம இந்த ட்ரிப் மூலயமா, நம்ம அந்த இந்தோனேஷியா பிளானை கேன்சல் பண்ணிவிடுவோம், அந்த ஃபண்ட் வச்சு இவருக்கு எதாவது ஹெல்ப் பண்ணுவோம் அப்படிங்கிற முடிவில் நான் சொன்னேன். இங்கே பெனாங்கில் இருந்து டேரெக்டாக கொழும்புக்கு ஃப்ளைட் கிடையாது, ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் வந்து கோலாலம்பூர்லேருந்து தான் ஃப்ளைட் இருக்குது, அவர் பெனாங்கிலேருந்து கோலாலம்பூர் வரணும். அவங்க டூர் ஏஜென்சி டூர் விசாவில் தான் வந்திருக்காரு, ரிட்டன் டிக்கெட் இல்லாமல் போட்டிருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவர் கையில் இருந்த பேப்பர்ல நான் செக் பண்ணி பார்த்தேன். ரிட்டன் டிக்கெட் போட்டிருக்காங்க 20 நாள் கழிச்சு. ரிட்டன் டிக்கெட்டும் ஆக்சுவலாக புக்கிங்கில் இருக்குது. 20 நாளில் உங்களுக்கு ரிட்டன் டிக்கெட் இருக்குது, நீங்கள் அது வரைக்கும் இருந்துட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு, எனக்கு இங்கே யாரையுமே தெரியாது, எனக்கு எதுவுமே புரியல, அவருக்கு படிப்பறிவே இல்லை போல இருக்குது, சுத்தமாக ரொம்ப அடிப்படையான ஒரு நாலேஜ் அது கூட இல்லை. அவர் குறை சொல்ல முடியாது, ரொம்ப வறுமையில் இருந்திருக்காரு, ரொம்ப ஒரு அப்பாவையாக தெரிஞ்சார்.
இந்த கஷ்டத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு, சரி வேறு வழி இல்லை, அவருக்கு ஒரு டிக்கெட்டை போட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு, எப்பனே ஊருக்கு போகிறீங்க அப்படின்ற மாதிரி கேட்டேன். அவர்கிட்ட இருந்து பதிலும் இல்லை, எதுவுமே பேச முடியல. சரி ஓகே, நம்மளே தான் முடிவு பண்ணி டிக்கெட் புக் பண்ணி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கேஎல்லேருந்து கோலாலம்பூர்லேருந்து டிக்கெட் புக் பண்ணி கொடுத்துட்டேன். என்னோடய பணத்துலேயே சரி பரவாயில்ல இருந்துட்டு போட்டோம், ஒரு உதவியாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணி டிக்கெட்டும் புக் பண்ணியாச்சு. இப்போ அவர் பெனாங்கிலேருந்து கோலாலம்பூர் வரணும். பஸ் டிக்கெட் வந்து நம்ம ஊர் காசுக்கு ஒரு 650 ரூபா. அது கூட நான் புக் பண்ணி கொடுத்துறேன். நான் சொல்லிட்டேன், இந்த மாதிரி நான் இங்கேருந்து நான் கோலாலம்பூர் தான் போகிறேன், நீங்கள் அங்கே வந்துடுங்க, நான் அங்கேருந்து உங்களை ஏற்றி விட்டுறேன்னு சொல்கிறேன். அவர் ஒரு மாதிரி அழற மாதிரி ஆகிட்டார். விட்டுட்டு போயிடாதீங்க, விட்டுட்டு போயிடாதீங்க அந்த மாதிரி. நான் சொன்னேன், நீங்கள் உங்களை பஸ் ஏற்றி விட்டுட்டு நான் கிளம்புறேன், டைரக்ட் பஸ் இருக்குது, ஒரு 6 மணி நேரத்தில் அங்கே வந்துடும். நான் ஏற்றி விட்டு கிளம்புனா நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி நான் அங்கே இருப்பேன், அதனால் வந்து அதெல்லாம் யோசிக்காதீங்கன்னு சொன்னேன். அவர் முகத்தை பார்க்கவே ரொம்ப சங்கடமாயிடுச்சு. ஏதோ அவர் நம்பிட்டு இருந்த கடைசி ஆள் போல இருக்கு. நானும் அவர் விட்டுட்டு போகணுமான்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு வேறு வழியும் இல்லாமல் கடைசி நிமிஷத்தில் நான் வந்த ஃப்ளைட்லேயே அவருக்கும் டிக்கெட் புக் பண்ணேன். அந்த டிக்கெட் வந்து ஆக்சுவலாக நான் புக் பண்ணும்போது எனக்கு 1200 ரூபாய். அவருக்கு லாஸ்ட் மினிட்ல புக் பண்ணும்போது 4000 ரூபாய் தாண்டிடுச்சு. லாஸ்ட் மினிட் புக்கிங் அந்த மாதிரி தானே ஆகும். ப்ளஸ் கோலாலம்பூர்லேருந்து கொழும்பு பண்டாரநாயக்கி இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட், அந்த நேமை அப்போ தான் பார்த்தேன் ஆக்சுவலாக. அதுக்கு ஒரு 12-13,000 ரூபாய். ஆமாம், என்னோட ஆக்சுவலாக ஒரு நெக்ஸ்ட் ஒரு கண்ட்ரியோடைய மொத்த பட்ஜெட் காலி. சரி ஓகே பரவாயில்ல. அதில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன நடந்துருச்சுன்னா, லாஸ்ட் 2 நாள் பெனாங்கில் நான் இருந்த கடைசி 2 நாள் வந்து அவர் என்னை விட்டு நகர மாட்டேன்னு சொல்கிறாரு. நான் ரூமில் அவர் சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவர் தங்கியிருந்த ரூமில் வந்து வாடகை கூடன்னு சொல்லிட்டு நான் இருந்த ரூமில் கொண்டு வந்து அவர் தங்க வச்சுக்கிட்டேன். சரி இருங்க நான் வெளியில் போயிட்டு வரேன் அப்படிங்கிறேன், நானும் வரேன் அப்படிங்கிறாரு. எனக்கு தனியாக இருக்க கஷ்டமாக இருக்குது, சங்கடமாக இருக்குது அப்படின்னு. அவர் கூட்டிக்கிட்டு என்னால் விளாக் பண்ணுறது அந்த கொஞ்சம் அது கொஞ்சம் தர்ம சங்கடமாக இருந்துச்சு. அதனால் விளாகிங் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியாச்சு. அது ஒரு ரீசன். ஒரு சில இடத்துக்கு அவர் கூட்டிக்கிட்டே அவர் நான் விளாக் பண்ணுறேனே தெரியாமல் அப்படியே சும்மா அப்படியே எடுத்துகிட்டு போனேன். அவர் மேக்ஸிமம் கட் பண்ண ட்ரை பண்ண ஒரு சில ஃப்ரேம்ஸில் வந்துட்டார். அப்புறமா இன்றைக்கி காலையில் 3:30 மணிக்கு எந்திரிச்சு நான் வரும்போது கூட அவர் பின்னாடியே வந்திருப்பார். ஆக்சுவலாக அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கூட்டிக்கிட்டு வந்தாச்சு. நான் இது ஆக்சுவலாக எதுக்கு சொல்லிட்டு இருக்கேன்னா, நான் இந்த ஏஜென்சிலாம் ஏமாற்றுவாங்க அப்படிங்கிறத வந்து நான் ஸ்கூல் படிக்கும்போது சினிமாவில் பார்த்துருக்கேன். ஆனால் அது இன்னும் நம்பி ஏமாந்துட்டு இருக்காங்க மக்கள்லாம். இன்னும் அந்த தெளிவு வரல. அவர் பாஸ்போர்ட் வாங்கி டிக்கெட் புக் பண்ணும்போது தான் பார்த்தா அவருக்கு 43 வயசு ஆகுதுன்னு நினைக்கிறேன். கரெக்டாக? ஆமாம், 1980 டேட் ஆஃப் பர்த் இருந்தது. 43. அவரோட நேம் சுதாகரன். அவர்கிட்ட கொஞ்சம் பணம் தான் இருக்குது ஆக்சுவலாக. அது என்ன பண்ணோன்னா, கொழும்புலேருந்து அவங்க ஊருக்கு போகிறதுக்கு அங்கேருந்து ஒரு 4 மணி நேரமோ 5 மணி நேரமோ பஸ் ட்ராவல் டைம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அந்த ட்ராவல் டைமுக்கான பணம் மட்டும்தான் என்கிட்ட இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாரா. எனக்கு அவர்கிட்ட நான் என்ன பேசுறதுனே தெரியல. இப்போ 3 நாளாக என் கூடவே தான் இருக்கார். இப்போ கூட இன்னைக்கு உண்மை சொல்லணும்னா எனக்கு அந்த கோவிலுக்கு அவர் நான் கூட்டிகிட்டு போயிருப்பேன். இன்றைக்கி அந்த முருகர் கோவிலுக்கு போனேன். என்ன விஷயம்னா அது ரொம்ப தூரம், இங்கேருந்து 3 மணி நேரம் ட்ராவல். ஏற்கனவே 2-3 நாளாக வீடியோ எடுக்க முடியல அவர் கூட்டிகிட்டு போயிட்டு. ஸோ அதனால் அந்த ஒரு ரீசனுக்காக மட்டும்தான் அவர் விட்டுட்டு போனேன். விட்டுட்டு போகணும்னு இன்டென்ஷன் எதுவும் கிடையாது. அதனால் விட்டுட்டு போயாச்சு. இப்போது ரூமில் தான் இருக்கார். பேசிகிட்டு வந்தோம். நாளைக்கு காலையில் ஃப்ளைட் அவருக்கு இங்கேருந்து. இங்கே வந்து நான் மேக்ஸிமம் எல்லா இடத்துலையுமே ஹாஸ்டல் தான் தங்குவேன். ஏன்னா பட்ஜெட்டில் ட்ராவல் பண்ணணும்னு. இந்த ஒரு 3 நாளாவே ஹாஸ்டலை விட்டுட்டு ரூம் எடுக்க வேண்டியதாக போச்சு. ஓகே, பரவாயில்ல, ஒரு நல்லது பண்ண ஒரு திருப்தி. ஸோ இந்த ட்ரிப் ஆக்சுவலாக கோலாலம்பூரோட முடியும். என்கிட்ட அதுக்கப்புறம் பட்ஜெட் இருக்காது. சீசன் 2 வந்து திரும்ப இந்தியா போயிட்டு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு ஆக்சுவலாக இதுதான் ரீசன். இந்தோனேஷியாவோட முடிக்கலாம்னு நினச்சேன், அது வாய்ப்பு இல்லை. ஏன்னா என்னோடய ஃப்ளைட் டிக்கெட்டை மாற்றி கேஎல்லேருந்தே சென்னைக்கு மாற்றியாச்சு இன்னும் ஒரு 4-5 நாளில். ஆனால் என்னென்னா ஒரு கண்ட்ரி மிஸ் ஆகுது. அது ஒரு நல்ல காரியத்துக்காக பயன்படுது. நான் ஊர் சுற்றுறதை விட நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்தாச்சு. நான் இதை சொல்லணும் அப்படின்னு நினைக்கல. ரீசன், இப்போவும் ஏமாத்துறவங்க இருக்காங்க, இந்த ஜென்ரேஷன்ல ஏமாந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த 2023லையும் அவ்வளோ அட்வான்ஸ் ஆன பிறகும் கூட ஏமாந்தவங்க இருக்காங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக மட்டும்தான். ரூமுக்கு போகிறேன். இது நான் வ்ளாக் பண்ணுறேன், யூடியூப் வச்சிருக்கலாம், அவருக்கு தெரியுது அப்படின்னா என்னென்னு கூட அவருக்கு தெரியுது வாய்ப்பு இல்லை. ஒரு சின்ன ஷார்ட் முடிஞ்சால் அவர்கிட்ட இருந்து அவரை பேச சொல்லி எடுத்து அட்டாச் பண்ணுறேன். இல்லைன்னா நாளைக்கு ஃப்ளைட் ஏற்றும்போது தான் பார்க்கணும். சரி, ஓகே.